உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகத்தை பார்த்து வெகு நாட்களாகிறது. மீண்டும் உதாரண ஜாதகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது எட்டு பாவாதிபதிகள் வக்கரம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகம் எப்படி இருக்கும்? மொத்தம் பனிரெண்டு பாவகம். ஒவ்வொரு பாவகத்துக்கும் காரகத்துவம் ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு வச்சா கூட எவ்வளோ ஆச்சு? நூற்றி நாற்பத்தி நாலு பாயிண்ட் அந்த இடத்துல வருது. இன்னும் எண்ணற்ற காரகத்துவம் இருக்கிறது. சும்மா உதாரணத்துக்காக சொன்னேன். இப்போ லக்னம் என்றால் ஒரு மனிதனுடைய திட்டம், நிறம், உருவம், தலை, நிர்வாகம், இப்படிலாம் காரகத்துவம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த எட்டு கோள்கள், எட்டு பாவாதிபதிகள் அப்படிங்கும்பொழுது சனி வக்ரம், செவ்வாய் வக்ரம், குரு வக்ரம், புதன் வக்ரம், நாலு கோள்கள் வக்ரம் பெற்றால் நாலுமே இரட்டை வீடுகள் கொண்டது. ஆக எட்டு பாவகங்கள் இந்த இடத்துல அடிவாங்குது. ஆக நான் படித்தவரை ஒரு கோள்கள் வக்ரமடைந்து விட்டால் அந்த அந்த கோள் வந்து வேலை செய்யாது. அதே மாதிரி குருவாக இருந்ததுன்னா கெட்டதையும் சனியாக இருந்தால் நல்லதையும் செய்வாங்கங்கிற மாதிரி இருந்ததுனால அது என்னுடைய அனுபவத்தில் நான் பலருக்கு செக் பண்ணும்பொழுது அனுபவத்தில் அது மேட்ச் ஆகலை, அதை அப்படியே விட்டாச்சு. அப்புறம் ஒரு மூன்று ஆண்டுகளாக எனக்கு வக்கரம் பெற்ற கோளினுடைய புத்தி வந்தது, அந்த குரு புத்தி. அப்போ தனுசு லக்கணத்துக்கு லக்னாதிபதி குரு வக்கரமாயிருக்கும் பொழுது, ஆக அவங்க என்னதை வச்சு தான் நான் ஆராய்ச்சி பண்ணேன். அவங்க வந்து சொன்ன மாதிரி குரு வந்து கெட்டால் வக்கரமாகிவிட்டால் தீய பலனை செய்வான்னா, எனக்கு ராசியாதிபதி லக்னாதிபதி ரெண்டுமே வக்கரம்தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாருக்கும் நம்ம துரோகம் இழைக்கிறதோ ஏமாத்துறதோ அல்லது உயிர்களை கொல்வதோ அது கெட்ட குணங்களோ இரு இல்லை அந்த மாதிரி. அப்போ நான் அனலைஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது இந்த பாவாதிபதிகள் லக்னாதிபதியும் நாலாம் பாவாதிபதியும் வக்கரம் பெற்றால் எப்படி இருக்கும், அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. லக்னாதிபதி வக்கரம், அது நம்மளுடைய ஹெல்த் பிரச்சனைகள், உடல் பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியில்லாமல் போகிறது. நான்காம் இடம்ங்கிறது இடம், வீடு, வாகனம். அந்த அஃபெக்ஷன் அஃபெக்ட் ஆகும்பொழுது கண்டுபிடிச்சிட்டு நான் எல்லாருடைய ஜாதகம் வேர்ல்டு ஃபுல்லாக என்னுடைய வாடிக்கையாளர்கள் யார் யாரெல்லாம் கூப்பிட்றாங்களோ அவங்கெல்லாம் ரிசர்ச் பண்ணேன். அந்த ஆராய்ச்சி பண்ணும் பொழுது இவருக்கு சனி வக்கரம் பெற்று நல்லதை செய்யலைங்கிறாரு, குரு வக்கரம் பெற்று கெட்டதை செய்யலைங்கிறாரு. எப்படின்னா குரு வக்கரம் ஆயிடுச்சு அப்படிங்கும் பொழுது நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நீங்கள் செய்வீங்களான்னு கேட்டேன். சனி உங்களுக்கு லக்கணத்திலே இருக்கு, நல்லது பண்ணிச்சான்னு கேட்டேன். அப்போ அவர் வந்து திரு திருன்னு முழிச்சார். சரி வாங்க ஒரு ஆய்வுக்கு போகலாம். லக்னாதிபதி வக்ரம், புலம்பெயர்ந்து வெளியூர் சென்றீர்களா? ஆமாம். அவர் திருச்சிராப்பள்ளியிலிருந்து அவர் சென்னையை நோக்கி புலம்பெயர்ந்துட்டார் என்ன மாதிரி.
அடுத்தது இரண்டாம் bhavadhipathi vakkiram. பணம் கொடுத்தால் திரும்ப வராதா? வீட்டுக்குள் நிம்மதியற்ற நிலையா? ஆமாம், ரைட். மூன்றாம் bhavadhipathi vakkiram. உங்களுடைய முயற்சி எப்பொழுதுமே ஒரே முயற்சியில வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் அடுக்கடுக்கான பல்வேறு வித, அவர் என்ன சொல்றாரு சார், சான் ஏறுனா முழம் சறுக்குதுங்கிறாரு. அப்படின்னா சான் ஏறுனா முழம் சறுக்குது. உங்க முயற்சி ஸ்தானாதிபதி லக்னத்துல இருந்தும் அவர் வக்கிரம் பெற்று விட்டால் அவர்னால ஒரே இதுல எதுவுமே பண்ண முடியல. எனக்கு தெரிஞ்சு என்னை விட ஜூனியரா இருக்கிறவங்க வேற லெவல்ல வந்துடுறாங்க, ஏன் என்னால வர முடியல? நான் இதெல்லாம் ஒன்று ஒன்றா ஆய்வு செஞ்சேன். சரி, நாலு கூடையவன் வக்கிரம், அழகான இடமோ வீடோ வாகனமோ இருக்கிறதா என்றால் இல்லை. இது இது எல்லாத்துக்குமே அதனுடைய திசைகளும் வரணும், புரியுதுங்களா? எட்டு பாவகமும் வக்கிரம்னா எட்டு பாவகமும் எப்போதுமே டெட்லைன் போகாது, அந்த தசா புத்திகள் வர வேண்டும். எனக்கு குரு வக்கிரம், ஆனா அந்த லக்னாதிபதியினுடைய திசையில திசையோ அல்லது புத்தியோ வரணும். அந்த புத்தி வரும்போதுதான் அதை நான் உணர்ந்தேன். அது மாதிரி வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், உங்களுக்கு கோள்கள் வக்கிரம் பெற்றதை பற்றி நீங்க எந்த விதமான ஐயப்பாடுகளும் வேண்டாம். பாவகத்தை உற்று நோக்குங்கள். ஒரு கோள் வக்கிரம் என்றால் என்ன? retrograde, நீள்வட்ட பாதையில் செல்லக்கூடிய ஒரு கோள். மேலே எரியும் ஒரு பந்து எப்படி உடனடியாக கீழே வராமல் ஒரு இடத்துல ஸ்டன் ஆகி கொஞ்சம் அப்படியே ஸ்டாப் பண்ணி மறுபடியும் கீழே இறங்குதோ, அதே மாதிரி கோள்களும் அந்த ஸ்டன் ஆகக்கூடிய வருடங்களில சில மாதங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவை வந்து உங்களுக்கு போடுறேன், நிறைய பேர் போட்டிருப்பாங்க. சரி, உங்க குரு அந்த எப்பொழுது வக்கரமாகிறது, எத்தனாவது வீட்டில் சூரியன்ல இருந்து இந்த கிரகம் இருந்தால் வக்கரமாகங்கிறதெல்லாம் இன்னொரு டைம் பார்ப்போம். இப்போதைக்கு இந்த இதுல பார்ப்போம். ஐந்தாம் bhavadhipathi வக்கிரம் பெற்றிருப்பதால் ஜாதகருடைய பூர்வீக சொத்துக்கள் அவருக்கு கிடைக்கவில்லை. அதே மாதிரி பூர்வீக சொத்து யாரோ ஒருத்தங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆறாம் bhavadhipathi வக்கிரம் பெற்று இருப்பதால் ஆறாம் இடம் என்பது எதிரிகள் இல்லை, கடன் பெருசாக இல்லை, நோய் வந்து விலகி விடுகிறது. எப்போதுமே ஆறாம் bhavadhipathi வக்கிரம் பெற்று தசாபுத்தி நடக்கும்போது நோய் வரும். அந்த நோய் வந்த சுவடு மாறாமல் ஓடிவிடும். அதற்கு அடுத்தது ஏழாம் bhavadhipathi அவருக்கு நன்றாக இருக்கிறார், சரிங்களா, சுக்கிரன். அடுத்தது அவருக்கு நடக்கக்கூடிய திசைகளுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவர் வந்து புதன் திசை, புதன் பதிமூன்று வருஷம் மூன்று மாதம் இருபத்தி ரெண்டு நாள். அடுத்தது கேது ஏழு வருஷம், சுக்கிரன் இருபது ஆண்டுகள், வக்கிரம் பெற்ற கோளினுடைய திசையை அவரை ஃபேஸ் பண்ணல. அதனால இவருடைய வாழ்வாதாரங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. நாற்பதுக்கு மேலே சூரிய திசை வரும், சூரியன் வக்கிரமாகாது. அதுக்கப்புறம் சந்திர திசை ஒரு பத்து வருஷம் வரும், ஐம்பத்தாறு வயசு ஓடிடும். இவர் வாழ்வாதாரத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பாவக வீக்னஸ் வந்து அவர் ஒத்துக்கிறார். திசையில வக்கிரம் பெற்ற திசை நடந்தாலோ வக்கிரம் பெற்ற புத்தி நடந்தாலோ அந்த பாவகம் இழைக்கும். புரியுதுங்களா? அந்த பாவகம் அவருக்கு சப்போர்ட் பண்ணாது. இவருக்கு ரெண்டாம் bhavadhipathi கொடுத்தால் திரும்பி வருவதில்லை, முயற்சியை திருவினையாக்கவில்லை, இடம் வீடு வாகனங்கள் அவ்வளவு சிறப்பாக இதுவரைக்கும் அமையவில்லை. அதே மாதிரி புத்திர ஸ்தானாதிபதியும் அஞ்சு குடையவன் வக்கிரம் பெற்றிருப்பதால் பூர்வீகத்தில் அவர் இல்லை. ஆறு குடையவன் வக்கிரம் பெறுவது நல்லது, அது உடல் உபாதைகளை மட்டும் வந்து விலகி விடுகிறது. ஏழு குடையவன் நன்றாக இருக்கிறது, நல்ல மனைவி அமைந்தது, பெண் குழந்தை கிடைத்தது. அதே மாதிரி அட்டமாதிபதி வக்ரம், வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸுகள் அவர் பேரில் இல்லை. அடுத்தது பாக்கியாதிபதி லக்கணத்திலேயே, அதனால் தூரதேச வெளியூர் பிரயாணங்கள் அடிக்கடி வெளிநாடு போயிட்டு வருவார். அதே மாதிரி பத்தாம் பாவாதிபதியும் இந்த ஜாதகத்தில் கரெக்டாக வந்து சூரியன் ஒம்பது பாக்கிய ஸ்தானத்தில் இருக்குது. பத்து குடையன் ஒம்போதுல இருந்ததுன்னா புலம்பெயர்ந்து வேறு நாடுகளில் போய் வேலை பார்க்குறாரு. ரைட். அதே மாதிரி பதினொன்று குடையவன் வக்ரம், அவர்னால எந்த பெனிஃபிட்டையும் சேவிங்ஸ் பண்ணி வைக்க முடியல. இதுதாங்க அவருடைய ஸ்டேட்மெண்ட். ஆக கிரகங்கள் வந்து லக்கணத்தில் சனி சந்திரன், இது வேற, இந்த காம்பினேஷன் புணர்வு தோஷம். இப்போ சொந்த தொழில் பண்ண முடியல, அடுத்தவங்கிட்ட ஒர்க் பண்ணுறாரு. புரியுதுங்களா? இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் இந்த உதாரண ஜாதகங்களை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கனாலே பாவகம்தான் வேலை செய்கிறது, கிரகங்கள் வேலை செய்யவில்லை. பாவகங்கள் தான் வேலை செய்கிறது. கிரகங்கள் என்பது வக்கிரம் ஆயிடுச்சுன்னா அப்போ எல்லாருக்கும் உலகமே இருண்டு போயிடுமா? இல்லை. பூமி தான் மனிதன். பூமியை தான் பனிரெண்டாக பிரிக்கிறோம். பனிரெண்டு பாவக காரகத்துவத்தை கொடுக்கிறோம். அப்போ அந்த மனிதனுடைய அதை எதை குறிக்கிறதோ அந்த பாவாதிபதிகளுடைய காரகத்துவம் வீக்காகிறத புரிஞ்சுங்க. அப்போ ஒரு நம்ம புலம்பக்கூடாதுல்ல. ரெண்டு கூடையவன் வக்ரம், எங்கெங்க பணம் கொடுத்தாலே திரும்பி வரமாட்டேங்குது, எல்லாரும் ஏமாத்துறாங்க, எதுக்கு நீங்கள் எல்லாருக்கும் சொல்றீங்க? வக்கரம்னா நீங்கள் வீக் ஆயிடுறீங்கல்ல, பணத்தை ஹேண்டில் பண்ணுறதுல வீக் ஆகுறீங்க, முயற்சி எடுக்கிறது சரியான முயற்சி எடுக்கிறது இல்லை. இப்போ உங்களுக்கு தான் புத்தருடைய அஷ்டாங்க மார்க்கத்தினுடைய பரிகாரம் தேவை. சரியான முயற்சி, சரியான பார்வை, சரியான பேச்சு, சரியான வாழ்க்கை, சரிங்களா? சரியான தியானம், சரியான உந்துதல், இதெல்லாம் சரியான என்ற என்பதை முன்னாடி எடுத்து இவர் போட்டுக்கணும். அப்ப பாவாதிபதிகள் வீக். நான் கிரகத்தை பத்தி சொல்லவே இல்லை, இது வருங்கால ஜோதிடர்கள் அனலைஸ் பண்ணி பாருங்க. இந்த கோள் வீக். அப்ப புதன் வீக் ஆயிடுச்சுன்னா படிக்கவே முடியாதுல்ல. புதன் வக்கரம், படிப்பு இல்லையா? படிச்சிருக்கிறாரே, படிச்சுட்டு எதுக்கு சாஃப்ட்வேர்க்குள்ளார போறாரு?
ஆக குரு வக்ரம், அப்போ கெடணும்ல, நல்ல மனுஷன் தானே, யாருக்குமே எந்த கெடுதலும் இல்லையே. இது போன்று ஜோதிட பலன்களை கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக பிராக்டிக்கலாக நடைமுறை வாழ்க்கைக்கு எவ்வாறு ஒத்துப்போகிறது என்பதை பார்த்தோமேயானால் தேவையில்லாத மன பயமும் பதற்றமும், அதுக்காக அது பரிகாரம் அது அது என்று உங்களுக்குள்ளாரே பரி பரிகாரம் இருக்கிறது, அதை உற்று நோக்குங்கள் என்பதை கூறி இதுபோன்று இன்னொரு உதாரண ஜாதகத்தில் சந்திக்கிறேன் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.